தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே ஆறுமுகமங்கலம்ங்கிற ஊர்ல கவின்குமார் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கார். இவருடைய இவரை கொ- கொலை பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா, இவர் காதலித்த பெண்ணின் சகோதரர். இந்த கவின்குமாருடைய அப்பா என்ன சொல்றாங்கன்னா, இந்த பையன் மட்டும் கிடையாது, இவங்க பெற்றோர் எல்லாருமே சேர்ந்து கூட்டு சதி பண்ணிருக்காங்க, சேர்ந்துதான் வந்து கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க மூ அப்பா அம்மா ரெண்டு பேருமே கைது செய்யாம என் பையனுடைய உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கவின்குமாருடைய அப்பா வந்து பத்திரிகையாளர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இவங்க ரெண்டு பேரையுமே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது அந்த இவர் கவின்குமார் காதலித்த பெண்ணின் அஹ் பெண்ணின் அப்பா அம்மா இரண்டு பேருமே சப் இன்ஸ்பெக்டரா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பணியிட நீக்கம் பண்ணிருக்காங்க. இந்த நிலையில இவங்க யார் ரெண்டு பேருமே கைது செஞ்சா மட்டும்தான் என் பையனுடைய உடலை வாங்குவோம்னு சொன்ன சொன்னதுக்கு அப்புறமா சுப அதாவது சுர்ஜித்தினுடைய சுர்ஜித்தினுடைய தகப்பனார் த- தகப்பனார் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. த- தாயை வந்து இன்னும் அரெஸ்ட் பண்ணல. தாயையும் அரெஸ்ட் பண்ணா மட்டும்தான் நாங்க வந்து உடலை வாங்கிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. பத்திரிகையாளர்கிட்ட கவின்குமாரோட அப்பா என்ன சொல்றாருன்னா, இது வரைக்கும் எந்த ஒரு உயர் அதிகாரிகளும் எங்களை வந்து பார்க்கல, சும்மா ரெண்டு மூணு போலீஸ் விட்டுருக்காங்க, எந்த பர எந்த கலவரமும் ஆகக்கூடாது, எந்த ஒரு யாரும் வந்து எங்களை வந்து பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து ரெண்டு மூணு போலீஸ் விட்டுருக்காங்களே தவிர வேற எந்த ஒரு உயர் அதிகாரிகளும் எங்களை வந்து பார்த்து பேசல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. திருமாவளவன் அவர்கள் போன்ல வந்து அவருக்கு ஆறுதல் சொன்னாங்க. அதுக்கு அப்புறமா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கனிமொழி, அதாவது திமுக எம்பி கனிமொழி அவங்க வந்து இவர்களுக்கு ஆதரவு ஆதரவா கொஞ்சம் பேசியிருக்காங்க. என்னன்னா, உங்களுடைய மகன் கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு திமுக வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஆதரவா நிற்கும் அப்படின்ட்டு கனிமொழி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கவின்குமாருடைய அப்பா வந்து ஒட்டுமொத்த த- அஹ் காவல்துறையும் தப்பாக பேசுறதுனால க கனிமொழி என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் தனிப்பட்ட தனிநபர் ஒருத்தர் பண்ண தப்புக்காக வந்து மொத்த பேரும் தப்பு சொல்றது வந்து சரியில்லை இல்லையா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களும் வந்து நேர்ல வந்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. நயினார் நாகேந்திரன், அதாவது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து குற்றவாளிக்கு கண்டிப்பா வந்து க- அதிகபட்ச தண்டனை கிடை கண்டிப்பா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து இவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில திடீர்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து கவின்குமாருடைய காதலி வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே கவின்குமாருடைய குமாருடைய அப்பா சொல்லியிருந்தாரு, அந்த பொண்ணு எங்க வீட்டுக்கு வந்திருக்கு, அவ வந்து கவின்குமார் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், கவின்குமாரோட குழந்தைய தான் நான் பெத்துப்பேன் அப்படின்னு அவ எங்கள்கிட்ட சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா மீடியாக்கள்ல பலரும் பலவிதமா வந்து பேசிட்டு வந்தாங்க. அந்த பொண்ணு தான் கால் பண்ணி கூப்பிட்டு இந்த மாதிரி கொலை பண்ணிட்டாங்க, வேணும்னு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. லாஸ்ட் ஆக்சுவலா வந்து இருபத்தி ஏழாம் தேதி இந்த கொலை நடந்திருக்கு, படுகொலை நடந்திருக்கு. இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னு இந்த நான் நான்காவது நாள், கிட்டத்தட்ட நான்காவது நாள் ஆயிடுச்சு. இன்னைக்குதான் வந்து அவன் கவின்குமார் காதலித்த பெண் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. கவின்குமார் வந்து படிச்சு முடிச்சுட்டு இவர் சென்னையில உள்ள ஒரு ஐடி கம்பெனில மென்பொருள் இதுல வந்து வே- அதாவது சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வந்து வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாருன்னு சொல்லி அவங்க அப்பா சொன்னாரு. என்னதான் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்கினாலும் ஜாதி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறது வந்து எப்-, இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த ஆணவ கொலை வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இந்த பையன் வந்து நிறைய பேர் நிறைய மக்களுடைய கருத்துக்கள் படி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய ஜாதியிலேயே அவன் திருமணம் பண்ணியிருந்தா வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது, இன்னைக்கு கவின்குமார் உயிரோட இருந்திருப்பான். வேற ஒரு ஜாதிக்கு போனதுனாலதான் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பலரும் பல விதமா அவங்க கருத்துக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்களாகிய உங்களுக்கு எந்த கருத்தை பத்தி என்ன சொல்றோம்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.